sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 16/7/2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 32ஆம் நாள், தசமி திதி இன்று இரவு 8:34 வரை. விசாகம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 2:14 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய, நினைத்தது கைவரப்பெறக்கூடிய நல்ல தாராபலம் உள்ள நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில் அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்து அல்லது ஒரு புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான பணவரவுகள் அடையக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராசிரம நாளுங்க இன்னைக்கு. ஆனாலும் ஒரு சுப விஷயம், இன்றைக்கு சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறார், கூடவே வளர்பிறை அமைப்பில் இருக்கிறார். ஆடி திருவோணம் என்கின்ற பௌர்ணமியை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நாள்ல அப்படி ஒன்றும் சங்கடங்கள், சாதகமற்ற தன்மைகள், பின்னடைவுகள், அப்படி பணம் போயிடும், அப்படி போயிடும், இப்படி போயிடும், சந்திராசிரமத்தில் ஒரு பயமுறுத்துற மாதிரியான பலன்கள் அப்படிலாம் நிச்சயமாக இல்லைங்க. சந்திரன் வலுவாகவே இருக்கின்ற காரணத்தினாலும் சுபத்தன்மையோடு இருக்கின்ற காரணத்தினாலும் எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இன்றைக்கு மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே நேரத்தில் ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதுல கூட ஒரு உறவு தடுமாற்றம்னு தான் இருக்கும். அண்ணனுக்கு செய்யறதா தம்பிக்கு செய்யறதா, அக்காளுக்கு செய்யறதா தம்பிக்கு செய்யறதா, ரெண்டு பேருக்கும் இதை விட மொத்தமா சேர்த்து செஞ்சுட்டு போயிடுமேன்ற மாதிரியான ஒரு இன்பமயமான தடுமாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாகவே, சுப சந்திராசிரம நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே பணம் வர்றதுல ஒரு தடங்கல்கள் எதுவும் இருக்காது. அதே நேரத்தில் என்ன ஒன்று, ஒரு புதிய அறிமுகங்கள், ஆரம்பங்கள் எதுவும் இன்றைக்கு வேண்டாம்னு தான் சொல்லுவோம். ஏன்னா சந்திராசிரம நாளில் எதையும் செய்யக்கூடாது இல்லையா? இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கக்கூடிய ஒன்று என்னைக்கோ ஒரு நாள் ஒரு சங்கடத்தை கொடுக்கும், நாளைக்கு ஒன்று வரப்போகுது, அது எதுக்கு நம்ம இன்னைக்கே பிடிச்சி வச்சுக்குவானே என்கின்ற மாதிரியான அமைப்புகள்ல எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானம் காட்ட வேண்டிய, அதே நேரத்தில் கஷ்டங்கள் எதுவும் இல்லாத சுப சந்திராஷ்டமமாகவே அமைஞ்சிருக்குதுங்க மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஏழாம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில் இருப்பது மிகப்பெரிய அமைப்பு. ஏழாம் அதிபதியும் இன்றைக்கு சுபமாக இருப்பது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. பிரிஞ்சிடலாமா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கணவன் மனைவி கூட இன்றைக்கு சேர்ந்து வாழ்வதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய அமைப்பு. பெரியவங்க பேச்சைத்தான் நீங்க கேட்கணும் கிடையாது. உங்களையே நீங்க ரியலைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு நிலையில நம்ம பண்ணது தப்பு, அது தப்பு, இது தப்பு, அந்த ஆள் பண்ண தப்பு, நம்ம பண்ண தப்புன்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நட்புகள் இன்றைக்கு சரியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், காதல் உருவாகக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே உருவான காதல் அல்லது நட்பு பலப்படுகின்ற ஒரு அமைப்புகள் இன்றைக்கு உண்டு.
இவர்தான் கணவர், இவர்தான் மனைவி, இவங்க கூட தான் இனிமேல் வாழ்க்கை, கஷ்டமோ நஷ்டமோ இவங்களை இனிமே பிடிச்சுக்குவோம் என்பது மாதிரியான ஒரு எண்ணங்கள் சிலருக்கு மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முதல் காதல் தோத்து போச்சுங்க, அவங்களுக்கு ரெண்டாவது காதலன் காதலி இன்னார்தான தெரியாமையே அறிமுகம் ஆகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. முதல் திருமணம் தோல்வியுற்றவர்களுக்கும் இந்த ஒரு நிலையில ஒரு இணக்கமான சூழ்நிலைகள், இரண்டாவது வாழ்க்கை நன்றாக நிறைவாக இருக்கும் என்கின்ற ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய, வாழ்க்கை நல்ல விதமாக போகும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய சுபமான நாளுங்க அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடமும் சுபத்துவமாக இருக்கக்கூடிய கடன்கள் வரக்கூடிய நல்ல நாள். கடனை போய் நல்ல நாள்னு சொல்றீங்களே, வளர்ச்சிக்கான கடன்கள் வரக்கூடிய நல்ல நாள். வேலை தெளிவாகக்கூடிய நாள். இந்த வேலை நீடிக்குமா, இந்த வேலை நீடிக்காதா, இந்த தொழிலை பண்ணலாமா, இந்த தொழிலை பண்ணக்கூடாதா, பணம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சம்பாதிக்க முடியும் என்பதற்கான அமைப்புகள், வேலை தொழில் போன்ற ஜீவன அமைப்புகள் வலுவாகக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 50-60 வயது மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் அப்படியே சீர்படக்கூடிய நாள். ஒரு 60 வயசுக்காரரானவர் கூட 40 வயசான மாதிரி மனசும் உடம்பும் கொஞ்சம் டக்குன்னு இளமையாகுது. நல்ல மருந்துகள் இன்னைக்கு கிடைக்கும். நல்ல மருத்துவர் அடையாளம் தெரியப்படுவார். இந்த மருத்துவத்துக்கு போகலாமா, அலோபதி பார்க்கலாமா, ஆயுர்வேதம் பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, அல்லது வேற வேற மாதிரியான மரபு சார்ந்த தொழில் முறைகளை இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்களே, நமக்கு என்ன ஏத்ததுன்றத பரம்பொருள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு நிறைவான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நல்ல வேலைக்காரங்க கூட அமைவாங்க. ஒரு தொழிலதிபர்கள், ஒரு தொழில் முனைவோர்கள், அல்லது விவசாய பெருமக்கள், அல்லது வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே ஒரு கை தட்டுனா ஓசை இல்லையே, 4 பேர் சேர்ந்து பார்த்தா தானே வியாபாரம், இன்னைக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் ஆள் வரமாட்டேன்றாங்களே, இந்த மாதிரியான அமைப்புகள்ல நல்ல உதவியாளர்கள், நல்ல வேலைக்காரர்கள் போன்றோர்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக கிடைக்கக்கூடிய அருமையான யோக நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு ஒளி நிலையில குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய, நீச்சமாகத்தானங்க இருக்கிறார், இருக்கட்டும், குருவின் பார்வை இருக்கு, 5ஆம் இடத்துல சுபத்தன்மையோடு இருக்கிறார். அதிர்ஷ்டம் இன்றைக்கு அப்படியே பொங்கி வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்துல பட்டு கொண்டிருந்த கஷ்டங்கள் அத்தனையும் அப்படியே விலகக்கூடிய நாள். மனம் கொஞ்சம் தெளிவாக இருக்கக்கூடிய நாள். சிங்கம் புலியை பார்த்த மாதிரி பயந்து கொண்டிருந்த சில விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு சிங்கத்தை யானையை பார்த்த சிங்கம் போல புலியை போல அப்படியே விலகி ஓடக்கூடிய இந்த கெஜகேசரி யோகம் என்கின்ற ஒரு குருச்சந்திர அமைப்புகள் இன்றைக்கு செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு சந்திர கேந்திரம் சூரிய கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கேந்திர அமைப்புகள் இன்றைக்கு வலுவாகவே இருக்கின்றன. ஆகவே எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல அமையும். ஒரு 30 வயதுக்காரர், 20 வயதுக்காரர், ஒரு கல்வி தேவைப்படுகின்றவர், ஒரு வேலை தேவைப்படுகின்றவர், நிம்மதி தேவைப்படக்கூடியவர். ஒரு குடும்பத்துல கூட ஒரு நிம்மதி இல்லைங்க, நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன், தண்டச்சோர்னு அப்பா அம்மாவே திட்டுறாங்க. இந்த மாதிரியான கடகராசிக்காரர்கள் ஒரு நிலையில சொந்தக்காரர்களே விட்டு கொடுக்கிறார்களே, அல்லது யாரை நம்புகிறோமே அவர்களே நம்மளுடைய இது காலை வாருகிறார்களே என்ற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சியோடு யாரை நம்புறது, எதை நம்புறது, எங்கு நமக்கு பிடிமானம் இருக்கிறது என்பது போன்ற திசை தெரியாமல் திக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் நடக்க ஆரம்பிப்பதற்கான மிகப்பெரிய யோக நல்ல நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல பொலிவோடு குருவின் பார்வையில் இருக்கிறார். வீடு வாகன விஷயங்கள சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேல மாடியில ஒரு ரூம் போடலான்னு பார்க்கிறேன், இருக்கிற வீட்டையே கொஞ்சம் பெரிதாக்கி கட்டலாம் என்பதை பார்க்கிறேன், அல்லது இருக்கின்ற பழைய வீட்டை இடித்து விட்டு வேறொரு வீடு கட்டலாம் என்கின்ற முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், சரியா வரல. அது எல்லாத்துக்கும் இன்றைக்கு தீர்வுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு பங்காளி தகராறு, முன்பக்க வீட்டை நீங்க எடுத்துக்கிறதா பின்பக்க வீட்டை நான் எடுத்துக்கிறதா, அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே வீட்டை பிரிப்பதில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள்லாம் இன்றைக்கு ஒரு நிறைவாகவே இருக்கும். அம்மா அமைப்புகள், பெரியவர்கள் இன்றைக்கு உங்களை சமாதானப்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். என்ன இருந்தாலும் அம்மா அப்பாவுடைய பேச்சை கேட்டுத்தான் ஆகணுன்ற மாதிரி சிம்மராசிக்காரர்கள், யாருக்கும் கட்டுப்படாத சிம்மராசிக்காரர்கள், அன்புக்கு மட்டுமே அடங்கி போகின்ற சிம்மராசிக்காரர்கள், அந்த அன்பு கிடைக்கக்கூடிய காரணத்தினால இன்றைக்கு அடங்கி போகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுகமான பயணங்கள் ஏற்படும். ஒரு உல்லாச பயணங்கள் போன்ற அமைப்புகள், குடும்பத்தோடு கணவன் மனைவி குழந்தைகளோடு எங்காவது ஒரு இடத்திற்கு போய்விட்டு கொஞ்சம் நிம்மதியாக இன்றைக்கு வீட்டுக்கு திரும்பினோம் என்கின்ற சுக அனுபவங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பாக்கிய வீட்டிலிருந்து குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தைரிய வீரியஸ்தானம் வலுத்திருக்கின்ற நல்ல நாள். நல்ல தைரியம் வரும் இன்னைக்கு. சந்திரன் 3ஆம் இடத்துல லாபாதிபதி, 3, 9, 11ஆம் இடங்கள் அடிக்கடி இந்த உபசயஸ்தானங்கள்லாம் கனெக்ட் ஆச்சுன்னா ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறத சொல்லுவேன். புத்திசாலிகளுக்கு நான் எதையுமே விளக்க தேவையில்லை. அந்த அளவிற்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெண்மை நிற திரவ நிற பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் கண்டிப்பாக இப்போது இருக்கும். அதே போலவே நீர் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் இன்றைக்கு நல்ல ஆரம்பங்கள் இருக்கும். ஒரு ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடியவர்கள், தண்ணியை பார்த்துக்கிட்டே வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள், கப்பல் கடற்கரை போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், மீனவ பெருமக்கள், கடல்வாழ் உயிரினங்கள் சம்பந்தப்பட்டவர்கள், இது சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவருக்குமே இன்றிலிருந்து நல்ல பதவி உயர்வு, ப்ரமோஷன் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப யோக நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. காட்சிப்படுத்தப்படக்கூடாதுன்னு சொல்றவங்க இல்லையா, கேமரா கலைஞர்கள், ஒரு சினிமா சம்பந்தப்பட்டவர்கள், ஒரு எண்ணத்தை ஒரு அமைப்பை வரைந்து காட்டக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் அல்லது வரை ஓவியர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய கன்னியின் புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய நல்ல நாள். எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய அமைப்புகள் இன்னைக்கு உண்டு. என்னைக்கோ ஒரு நாள் பணம் வராதுன்னு கைவிட்டு போப்பா அவர் சரியா வர மாட்டாரு, ஒரு விஷயத்த முடிச்சு கொடுத்தோம், நம்மளும் எத்தனை தடவை தான் கெஞ்சுறது, எத்தனை தடவை தான் பின்னாடி போறது, கொடுக்கணும்னு மனசு இருக்கிறவர் முன்னாடியே கொடுத்துருப்பாரா இல்லையா, அல்லது கொடுக்கணும்னு முயற்சியாவது பண்ணுவாரா இல்லையா, இதெல்லாம் தெரிய மாட்டேங்குதே, இவர்கிட்ட கேட்கறத விட அடுத்த வேலையை பார்த்துடலாம் போ என்பது மாதிரியாக வராது என்கின்ற கைவிட்ட ஒரு தொகை வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அல்லது ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்து வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு, அல்லது ஒரு பொருள் வாங்கி கொடுப்பதற்கு, இதை செய்து கொடுப்பதற்கு, அதை செய்து கொடுப்பதற்கு என்று ஒரு நிலையில ஏமாந்தே விட்டோம் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கூட இன்றைக்கு திரும்ப செயல்பட்டு நீங்க உண்மையா உழைச்ச பணம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
ஒரு சிலருக்கு இன்றைக்கு வாக்குறுதிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்துல கடனுக்கு வட்டி கட்ட முடியாதவங்க அல்லது ஒரு சொல்லை காப்பாற்ற இயலாமல் ஒரு நிலையில குறுகி போன மனப்பான்மையோடு இருந்தவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு உங்களுடைய வாக்குறுதியை அப்படியே காப்பாற்றக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் வந்து அதை அப்படியே கப்பு சிப்புன்னு பிடிச்சிக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி நீங்கள் நகருகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பரவாயில்லைங்க, ஒரு முன்ன மாதிரி இல்லைங்க, முன்னதான் வந்து சொன்னதை காப்பாற்ற மாட்டாரு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க, கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாகவே செய்கிறார், முன்போல இல்லை, கொஞ்சம் பண விஷயத்துல கொஞ்சம் நல்லாவே வந்துட்டார். இந்த மாதிரியான அத்தனை எண்ணங்களையும் மற்றவர்களுடைய இமேஜ் வந்து உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய தன்மைகள், நீங்களே மற்றவர்களுக்கு நல்ல அமைப்பாக காட்சியளிக்கக்கூடிய தன்மைகள் என துலாம் ராசிக்காரர்களுடைய வாக்கு பலிக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பேரு புகழ் விருதுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது இருக்குது. அதுலயும் குறிப்பா விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு ஏதாவது ஒரு நிலையில நல்ல பயிற்சியாளர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல தளம்னு சொல்றோம்ல, எந்த இடத்துல இந்த விளையாட்டு சரியா அந்த விளையாட்டு சரியா, இவரோடு சேரலாமா, இந்த இடத்திற்கு போகலாமா, அல்லது ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது முழு நேரமும் விளையாட்டுல தாங்க கவனமா இருக்க முடியும், இந்த இடத்துல வேலைக்கு போக முடியாது, என்னை யாராவது ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும், யாராவது ஒரு உதவியை செஞ்சாங்கன்னா நான் சர்வதேச அளவிற்கு கூட இந்த இதை எட்ட முடியும் என்பது மாதிரியான விளையாட்டுத்துறையில கவனத்தை செலுத்தக்கூடிய மாணவர்கள், பதின் பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு 30 வயதுகளில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தேவைப்படுகின்ற உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெளிநாடுகள்ல இருந்து கூட, குறிப்பாக இன்றைக்கு மேற்கு நாடுகள்ல இருந்து அழைப்புகள் வருவது அல்லது இந்தந்த விஷயங்களை இப்படி இப்படி நீங்க செய்யுங்க அப்படின்ற வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே உண்டு. கல்யாண மண்டபம் போன்ற கட்டிடம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், வாடகை வசூல் செய்து அதன் மூலமான ஜீவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் அல்லது வீடு கட்டுவதை பாதியில் நிறுத்தி வைத்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மீண்டும் நிதி உதவி கிடைத்து அதற்கான ஆரம்ப வேலைகள் முழுக்கட்ட வேலைகளை முடித்து வைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 6, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். 8ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் இன்றைக்கு 6ஆம் வீட்டில இருந்து குரு பார்க்கக்கூடிய தன்மைகள்ல இருக்கிறார். அப்ப அந்த 6, 8, 12 கனெக்ட் வந்துருச்சுனாலே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. நம்ம ஒண்ணு நினைக்க போக அது வேற மாதிரியாக முடிஞ்சு அது நல்லதாவே முடிஞ்சது. எப்பா ஆண்டவனே பரவாயில்லை, நான் ஒன்று ஆரம்பிச்சு வச்சு அது வேற மாதிரி போய் அது கடைசியில நல்லபடியா வந்துருச்சு. இந்த மாதிரியான நிம்மதி பெருமூச்சு இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பங்குச்சந்தை கை கொடுக்கக்கூடிய தன்மை, ஒரு தூரத்து உறவினர் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்பு, ஒரு தாத்தா பாட்டி கொடுக்க மறுத்திருந்த அமைப்பு, அல்லது ஒரு வாரிசு இல்லாம ஒரு விஷயத்துல நம்ம தான் கடைசி வாரிசு என்பதை அடுத்தவர் கண்டுபிடித்து கொண்டு நமக்கு தேவையான ஒன்றை, நமக்கு வரக்கூடிய ஒன்றை நம்மிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தன்மைகள் என எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இங்கே செயல்படக்கூடிய நல்ல அமைப்புகள் இந்த 2 நாளைக்கும் உண்டுங்க. நீங்க என்ன ஒரு நேர்மையான விஷயத்த மனசுல கவனத்துல வச்சு அதை நோக்கி நீங்க பயணத்தை வைக்கிறீங்களோ அந்த நேர்மையான விஷயம் நீங்க எதிர்பார்த்ததை விட 1 ரூபாய் கிடைக்கிறத விட 10 ரூபாய் கிடைக்கிறதா மாறி உங்களுக்கு பெரும் பொருள் உதவியை செய்யக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு கிழக்கு அமைப்புகளிலிருந்து நல்லவைகள் வரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு தேசத்திற்கு போகக்கூடிய பயணங்களுக்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அல்லது ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் பெருங்குடி மக்கள் அனைவருக்குமே இருக்கின்ற நாடுகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரக்கூடிய அற்புதமான நல்ல நாள். 5, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கு. இது வரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, அதிர்ஷ்டமே இல்லை, அதிர்ஷ்டமே இல்லை. இந்த அதிர்ஷ்டமே இல்லாதவங்களுக்கெல்லாம் 30 தடவைக்கு மேலே அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஒரு முழு நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளால் இன்றைக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகள் பண்ணக்கூடிய தொழிலுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஆதரவுகள் செய்ய முடியும். வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள், மேற்கு திசையில் இருக்கிற பிள்ளைகள், வட மாநிலங்களில் இருக்கிற பிள்ளைகள், அவர்கள் ஒரு உதவியை கேட்குறாங்க, நம்ம செய்ய முடியாமல் போச்சே, இதை செய்ய முடியலையே, அதை செய்ய முடியலையே, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே மாறி நம்முடைய உதவி பங்களிப்பு போன்றவைகள் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் அக்கா உறவு இன்றைக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். கடந்த 3 வருஷ காலமா இவங்க நம்மளை திரும்பியே பார்க்கலங்க. இன்னைக்கு ஒரு 4 பங்கு 4 காசு சம்பாதிக்கிறாரு, மறுபடியும் மேலே எந்திரிச்சு வந்துட்டாருன்னொடனே வீட்டுக்கு வராங்க அப்படி இப்படின்னு மனசு எடுத்து சொன்னாலும் கூட, என்ன இருந்தாலும் என்னுடைய மூத்தவங்க தான், அவங்களுக்கும் ஏதோ ஒரு கஷ்டம், எனக்கு செய்ய முடியாம ஒரு சூழ்நிலையில போச்சு, இதுக்காக வந்து நான் அண்ணன் அக்காவை விலக்கி வைக்க முடியுமா? 1000 இருந்தாலும் என்னுடைய ரத்தம் இல்லையா, என்னுடைய உடன் பிறந்தவர்கள் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு பெருந்தன்மையான மனப்பாங்கு, ஒரு பரந்த மனப்பான்மை அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக, குடும்ப உறவுகளிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமை விலகி ஒரே குடும்பமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம் இன்றைக்கு வலுப்பெற்று இருக்கிறது. வேலையை விடலாமான்ற எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு அதற்கான தெளிவுகள் தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த ஒரு 4 மாசம் 4 வாரம் ஒரு 4 அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு 4 மாதத்திற்கு முன்பு வேலை போயிருக்கலாம், அல்லது 4 வாரத்திற்கு முன்பு வேலை போயிருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றம் உள்ள நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 4 10ஆம் இடங்களோடு குரு செவ்வாய் சந்திரன் மூவரும் இணைந்து அமைந்திருப்பது என்பது ஒரு நிரந்தர அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு 1.5 வருஷமாகவே ஏற்ற இறக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறதே, மாசமான அந்த வருமானம் இல்லையே, இவைகளெல்லாம் இப்போது அப்படியே படிப்படியாக முழுமையாக வெளியே போகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கருப்பு நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், கார், வாகனம், உதிரி பாகங்கள் விற்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவங்க, டயர் மாதிரியான கருப்பான பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்கள், கழிவு நீர் அகற்று ஊர்திகள் அல்லது அந்த சாக்கடை போன்ற சாலையோரம் தெரு அமைத்தல், சாலைகள் அமைத்தல் போன்ற சாலை பணி அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் அத்தனையும் விலகக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விவசாய பெருமக்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் நன்றாக இருக்கும். அதுவும் பணப்பயிர் என்று சொல்லப்படக்கூடிய எண்ணெய் வித்துக்கள், தென்னை மரம் சார்ந்தவர்கள், மாம்பழம் போன்ற பல வியாபாரிகள், பழம் சம்பந்தப்பட்ட விவசாயிகள் அனைவருக்குமே சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 1, 5, 9 இடங்கள் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. கடவுளுடைய பரம்பொருளுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு அப்படியே அமைந்திருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் இன்றைக்கு பௌர்ணமியை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற சந்திரனுக்கு எதிரே இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. வயதிற்கு ஏற்றாற் போல சகலம் அன்னைக்கு கிடைக்குங்க. லக்ஷ்மி இன்னைக்கு வீட்டில் குடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தெய்வம் கை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். குலதெய்வ தரிசனம் கிடைக்கும், இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கும். தெய்வத்திற்கு நிகரான மகான்களுடைய சில ஆசீர்வாதங்கள் நேரடியாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஸ்ரீ மகா பெரியவர், மகா புனிதர்கள் போன்றவர்கள், ஸ்ரீ ரமணர் போன்றவர்களுடைய அதிஷ்டானத்துக்கு போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவர்களே இன்றைக்கு இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு சிறந்த நல்ல நாளாக 9ஆம் இடத்தில் குரு சந்திர அமைப்புகள் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள் வருங்க. தனக்கு மிஞ்சித்தான தானம்னு சொல்றாங்க. ஒரு வரவிற்கு மேல் ஓரளவிற்கு பணம் வந்துருச்சுன்னு வைங்க, யாராவது இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவலாம் என்கின்ற நல்ல இரக்க குணம் கொண்டவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். அவர்களுக்கு இன்றைக்கு நேற்று முந்தா நாள் என்பது போன்ற ஒரு மாத காலமாக இருந்து வந்த சங்கடங்கள் தீர்ந்து ஓரளவிற்கு நல்ல வருமானம் வந்து அதை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழக்கூடிய அளவிற்கு மனம் சாந்தி அடையக்கூடிய, கொடுக்கும் இயல்பு இருக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைய ஜோதிட விளக்கமாக ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்கான தெளிவுகளை இன்றைக்கு பார்க்கலாம். பெரும்பாலும் ஜாதகம் பார்க்க ஜோதிடம் பார்க்க போறவங்க முக்கியமான ஒரு விஷயத்தை போறது கல்யாணம். அதுலேயும் இந்த 10 பொருத்தம் தேவையில்லை என்பதை அடிக்கடி நம்ம இந்த பகுதியில் பேசிய ஒரு சில விஷயங்கள் தவிர்த்து செவ்வாய் தோஷத்தையும் ராகு தோஷத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். உண்மையில் ஒரு நிறையில ஒரு செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்? அது செவ்வாய் தோஷம் தானா? ராகு கேதுக்கள் 7ல் இருந்தாலே 6ல் இருந்து 8ல் இருந்தாலே 2ல் இருந்தாலே தோஷம் தானா என்பதை கணிப்பதற்கு அனுபவம் குறைவாக இருப்பவர்கள் தான் எடுத்தெடுப்பிலேயே 1ல் இருக்கு, 7ல் இருக்கு, 8ல் இருக்கு செவ்வாய் தோஷம், இது ராகு கேது, இது செவ்வாய் என்கின்ற தன்மைகளை கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஏகப்பட்ட அமைப்புகளில் விளக்கங்களை கொடுத்திருக்கிறோம்.
இன்னும் சில பேருக்கு ஒரு சில சந்தேகம் இருக்குதுங்க. ஊடு தசைன்னு சொல்றாங்க, ஏக தசைன்னு சொல்றாங்க, ராகு தசையில கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஒரே புக்தியாக வந்தால் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது மாதிரியான சில விளக்கங்களை கண்டிப்பாக சொல்லுங்கன்ட்டு நேயர்கள்ட்ட இருந்து நிறைய அமைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையை சொல்லப்போனால் ஜோதிடம் என்பது ஒரு மகா பெரிய கடல். இன்றைக்கு தமிழகத்துல பார்த்தீங்கன்னா ஜோதிடத்திற்கு மட்டும்தான், அதாவது திருமணத்திற்கு மட்டும்தான் ஜோதிடம் என்கின்ற அளவில் மிகப்பெரிய அளவில் சுருங்கி போய்விட்டது. 10 பொருத்தத்தையே இன்றைக்கு பார்ப்பதற்கு ஜோதிடர் தேவையில்லையே, ஒரு கையடக்க ஆப்ல வந்துடுது, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு இணையத்துல கூட 10 பொருத்தத்தை பார்த்துடுறோம். அப்ப ஜோதிடரே தேவையில்லாத ஒன்று எதற்காக தேவை என்கின்ற கேள்வியும் இங்கே வந்து விடுகிறது. அதை போலதாங்க சில ஞான குறைவான அனுபவ அமைப்புகளில் இல்லாதவர்கள், என்னுடைய குருநாதர் இப்படித்தான் சொல்லிக் கொடுத்தார் என்கின்ற ஆய்வு மனப்பான்மை எதுவும் இல்லாதவர்கள் தான் அந்த ஊடு தசை ஏக தசை, ஒரே தசையா வந்தா கல்யாணம் பண்ணக்கூடாது, ஒரே புக்தியா வந்தா கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு நிலையில அதை தடங்கள் சொல்லுகின்ற அமைப்பாக சொல்லுகிறார்களே தவிர, நிச்சயமாக அந்த மாதிரி மூல நூல்களை 10 பொருத்தம் என்பதே மூல நூல்களை இல்லாத ஒரு பொருத்தம் தானே. நூல்கள் என்ன சொல்லுகின்றன? மனம் பொருந்தி போய்விட்டால் இருவருக்கும் திருமணம் செய்வதை பற்றி தடையே இல்லை அப்படின்னு தானே சொல்லுது. அப்ப இடையில வந்த ஒரு விளக்க அமைப்புகள்ல அரைகுறை ஞானம் கொண்டவர்கள் தான் அந்த ஊடு தசை ஏகதசை என்பதை சொல்றாங்க. இந்த ஏகதசை ஊடு தசைன்னு என்னங்க? ஒரே தசை, இவருக்கும் அவருக்கும் ஒரே மாதிரியான தசை வந்தால் செய்யக்கூடாது. நிச்சயமாக இல்லைங்க. இருவருக்கும் அவருக்கும் நல்ல யோக தசையாக ஒன்று இருந்து, சுக்கிர தசை யோக தசை இருவரும் அமோகமா இருப்பாங்க. குருதசை யோக தசை, ஐயா சனி தசையே வருது, இருவருக்கும் சனி யோகாதிபதியாகி சுபத்துவமாகி நல்ல இடத்துல பலன் தரக்கூடிய இடத்துல இருக்கிறார் என்றால் அந்த சனி தசை ஒன்றுமே செய்யாதே. அப்படியானால் அந்த ஜோதிடர் ஏன் ஏகதசை இருப்பவரை நாங்க கல்யாணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிறார் என்கின்ற விளக்கத்திற்கு அந்த சனி தசை என்ன செய்யும் இந்த கணவனாக போகின்றவருக்கு மனைவியாக போகின்றவருக்கு என்பதை கணிக்க இயலாத ஒரு அனுபவ குறைவு இருப்பவர் தான் இந்த சனி தசையில அவங்கள கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படிங்கிறதாங்க உண்மை. ஒரே புக்திகள் வரத்தான் செய்யும். அந்த புக்திகள் சரியானவையா சரியில்லையா? ஒருவருக்கு 5-9 தசை, ஒருவருக்கு 6-8 தசை. இது இந்த இடத்துல இணையக்கூடாத ஒரு அமைப்புகள் வந்துருச்சு. ரெண்டு பேருக்குமே 6-8 தசாபுக்தி அமைப்புகள் வருகிறது. ரெண்டு பேரும் ஏதோ வில்லங்கம் போன்ற அமைப்புகளை அனுபவிக்க போகிறார்கள். பண்ணாதீர்கள் என்பதுதான் உண்மையை தவிர, சுருக்கமாக பொத்தாம் பொதுவாக இந்த தெருவில் பச்சை புடவை கட்டியிருப்பவரெல்லாம் என்னுடைய மனைவி என்பது பொத்தாம் பொதுவாக ஒரு திருவிழா கூட்டத்துல சொன்னோம்னா எப்படி அது நகைப்பிற்கு உரியதாக வருமோ அதை போலவே இது மாதிரி விளக்கமாக சொல்ல வேண்டிய அமைப்புகள்ல எதற்கு நான் பொத்தாம் பொதுவா எதையுமே வேணான்னு சொல்லிடுறேன். ஐயா இந்த ஒரே திசை ஏக திசை ஊடு திசைன்னு வருதுங்கய்யா, ராக திசையா இருக்குதுங்கய்யா, இது வேணாங்கய்யா அப்படின்னு சொல்ற பழக்கம்தான் இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. உண்மையில் அந்த தசைகள் என்ன செய்யும் என்பதை ஒரு கனிந்து ஒரு ஆழ்ந்து உள்நோக்கி பார்த்து அவைகள் 6-8 தசாபுக்திகளாக இருந்து இருவருக்கும் ஒரு சேர பொருந்துமாயின் இவர்கள் பிரிவார்கள், வில்லங்கம் போன்ற சில சிக்கல்கள் வரும் என்பதை உணர்ந்து 5, 9 போன்ற கேந்திர கோணாதிபதிகள் தசையாக இருந்தால் இருவரும் நல்ல விதமாக ஏகதசையாக இருந்தாலும் இணைந்து குழந்தை பெற்று சந்தோஷமாக தம்பதி சமேதராக நன்றாக இருப்பார்கள் என்பதை உணர வைக்க வேண்டும் என்பதே உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.